Vedic Astro Business நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பதிவு நம்ம இப்போ நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வு, கிரக நிகழ்வு, சனி வக்ரம் பெறப்போகுது. இந்த ஜூலை 13ஆம் தேதி ஆரம்பித்து நவம்பர் 27, 2025 வரைக்கும் இந்த வக்ரம் சுழற்சிங்கிறது இருக்க போகுது. பொதுவாக இந்த வக்ரம் அப்படிங்கும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிரகம் வந்து பின்னோக்கி அப்படி ரிவர்ஸ் வர்றது மாதிரி அந்த இம்ப்ரெஷனை உண்டு பண்ணுறது, அதற்கான பலன்கள்ங்கிறது மாறுபடும். இப்போ இந்த சூரிய குடும்பத்தை சேர்ந்த அனைத்து கிரகங்களும் சூரியனை சுற்றி வரும் பொழுது ஒரு சில நேரங்களில் இந்த கிரகங்கள் வந்து அதிசாரம்னு சொல்லும்போது முன்னோக்கி பயணிக்கிறது மாதிரி ஒரு இம்ப்ரெஷனை கிரியேட் பண்ணும். சில நேரங்களில் பின்னோக்கி வர்றது மாதிரியான ஒரு இம்ப்ரெஷனை கிரியேட் பண்ணும். அப்படி பின்னோக்கி வரும் பொழுது அது என்ன விதமான பலன்களை ஒவ்வொரு ராசியினருக்கும் உண்டு பண்ணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதில் ஒரு சில பேருக்கு வந்து ஏற்கனவே எனக்கு வந்து இப்போ தான் சார் அஷ்டம சனி முடிஞ்சிச்சு, ஏழரை சனி முடிஞ்சிச்சு, ஆனால் பெரிய ஒரு எந்தவித நல்லதும் நடக்கலை அப்படின்னு சொல்லுபவர்களுக்கும் இந்த பதிவில் மகிழ்ச்சியான செய்தி இருக்குது. அல்லது இப்போ தான் எனக்கு ஏழரை சனி துவங்கியிருக்கு, கெடுதல் பண்ணிடுமோ, அஷ்டம சனி துவங்கியிருக்கு, அர்த்தாஷ்டம சனி துவங்கியிருக்குன்னு பயந்துகிட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கும் இந்த பதிவில் நிறைய வரப்பிரசாதமான பதில்கள் அப்படிங்கிறது காத்துக்கிட்டு இருக்கு. முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். முக்கியமாக நான் வந்து எப்போதுமே சொல்வது, கிரகங்கள் அப்படிங்கிறத நம்ம கைகளால் பிடிச்சி நிறுத்திவிடவே முடியாது, அது சுழன்று கொண்டே தான் இருக்கும். ஆனால் நமக்கான அதிர்ஷ்டத்தை வந்து நம்ம எப்போதுமே அதிகப்படுத்தி கொள்ள முடியும். அதுக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா அதற்குண்டான முறையை நான் இலவச பொது பலன்களாக கொடுப்பதாக இருக்க, அதான எண்கணித ரீதியான பலன்கள், அதை பற்றின குறிப்பு இந்த பகுதியின் இறுதியில் வருது. அதற்கு உங்களுடைய பிறந்த தேதியும் பெயரும் எனக்கு தேவைப்படும். கீழே தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுடைய பிறந்த தேதி, பெயர், நீங்கள் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா வியாபார பெயரையுமே அனுப்புகிற மாதிரி இருக்கும். உங்களுடைய குழந்தைக்கு தற்போது தான் பெயர் வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்கள் குழந்தையுடைய பிறந்த தேதியும் பெயரையுமே நீங்கள் எனக்கு அனுப்பலாம். அதை பற்றின டீட்டெயிலாம் நம்ம இந்த பகுதியின் இறுதியில் சொல்கிறேன். பகுதியை முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். இப்போ பகுதிக்குள்ளார போகலாம். மிதுன ராசிக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சிய பலன்கள் என்னென்ன செய்ய போகுதுங்கிறத நம்ம தெளிவாக இப்போ பார்க்க போகிறோம். முடிந்தவரை கவனமாக பார்த்துட்டு வாங்க. ஜூலை 13 தொடங்கி 27 நவம்பர் வரைக்குமான காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு மிக சிறப்பானதாகவே இருக்க போகுது. ஏன்னா ஆல்ரெடி 10ஆம் வீட்டில் தான் இருக்கார். உங்களுக்கு 10ஆம் வீடு அப்படிங்கிறது என்னது? தொழில் ஸ்தானம். இந்த தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் பெறுறார். அப்போ என்ன பண்ணுவார்? கெடுதல் பண்ணிடுவாரா அப்படின்னு உங்களுக்குள்ளார ஒரு பயம் இருந்துச்சுன்னா அது அனாவசியமான பயமாகவே ஆக போகிறது. ஏன்னா உங்களுக்கு அடிப்படையிலேயே அவர் வந்து 8க்கும் 9க்கும் உடையவர். சனி கிரகம் வந்து உங்களுக்கு 8க்கும் 9க்கும் உடையவர், பாக்யாதிபதியாகவும் இருக்கக்கூடிய ஒரு தன்மையை உடையவராக இருக்கிறதுனால அவர் இப்போ தொழில் ஸ்தானத்தில் இருந்து வக்ரம் பெறுவதனால நீங்கள் இவ்வளவு நாள் எதிர்பார்த்து காத்திருந்த வியாபார உயர்வுகள், உத்தியோக உயர்வுகள் இது எல்லாமே கிடைக்க போகுது. எங்கே சார் நான் வந்து அவ்வளோ உழைப்பை கொட்டுறேன், ஆனால் ரிட்டர்ன்ஸ் வந்து எனக்கு ஒன்றுமே வர மாட்டேங்குது, என் உழைப்பு மொத்தமும் உறிஞ்சு கொள்ளப்படுது, ஆனால் அதற்குரிய வெகுமதி கிடைக்கவே இல்லை அப்படின்னு புலம்பிட்டு இருக்கீங்களா? இப்போ கிடைக்கும். இப்போ உங்களுக்கு பணங்காசு வரும். அது உதவியாக இருக்கலாம், ஒரு பேங்க் லோனாக இருக்கலாம், நீண்ட நாள் கழித்து சந்திக்கக்கூடிய உங்கள் குடும்ப உறுப்பினரோ அல்லது நண்பரோ கூட உங்களுக்கு உதவ முன் வரலாம். இது எல்லாமே உங்களுக்கு உடனடியாக இந்த ஒரு 138 நாட்களில் நடக்கிறத நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. ஸோ இந்த ஒரு வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க அப்படிங்கிறத தான் நான் அடிக்கடி சொல்ல விரும்புகிறேன். இந்த பகுதி முழுக்கவே அதை தான் நான் ஸ்ட்ரெஸ்ஸும் பண்ண போகிறேன். குறிப்பாக ஏதேனும் ப்ராப்பர்ட்டி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அது எல்லாத்தையும் மிக சுமூகமாக தீர்த்து கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டம் இது. பாக்கியங்கள் யாருக்கு ரொம்ப நல்லா இருக்கோ அவங்களுக்கு தான் வந்து நிலப்புலன்களோ அல்லது தங்கமோ சேரும். அந்த பாக்கியம்ங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சனியின் இந்த வக்ர சுழற்சியினால் உங்களுக்கு கிடைக்கவே போகிறது. ஏன்னா சனி வந்து சூரியனை விட்டு இந்த காலகட்டத்தில் மிக தள்ளி இருக்க போறார். அப்படி தள்ளி இருக்கக்கூடிய ஒரு தன்மையில அவருடைய பலம் அப்படிங்கிறது மிக வீரியமிக்கதாக இருக்கும். ஸோ இதை வந்து எந்த அளவுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு நன்மை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருக்க போகுது. வீட்டில் வந்து ஏதேனும் கவலைகள் இருந்துச்சு, எனக்கு வந்து என் பையன் சரியாக படிக்கல, பொண்ணு சரியாக படிக்கலை, அல்லது வருமானம் பத்தலை அப்படிங்கிற நிலை எல்லாமே மாறி குடும்பத்துடன் உங்களுக்கு ஒரு சுற்றுலாவுக்கோ அல்லது ஒரு ஆன்மீக தலத்திற்கோ போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்பை எல்லாம் வந்து சனி பகவான் வழங்க போகிறார். உங்களுக்கு அப்படியே வந்து என்னடா இவ்வளோ நாள் வந்து நடக்காத விஷயங்கள் இந்த குறைத்த காலத்தில் வேகமாக நடக்குதே அப்படிங்கிறதே உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்க போகுது. அந்த அளவுக்கு வந்து சனி வந்து கொடுக்க போகிறார். சனி கொடுக்கும் பொழுது மற்ற எந்த இடைஞ்சல்களும் இல்லாமல் இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது குரு வந்து உங்கள் ராசியின் மீதே அமர்ந்து உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம், உங்களுடைய எல்லா முக்கியமான இடங்களையுமே அவர் பார்க்குறார். குருவுக்கு வந்து 5, 7, 9 பார்வைகள் அப்படிங்கும்போது பூர்வ புண்ணியஸ்தானமும் சுபம் பெறுது, பாக்கியஸ்தானமும் சுபம் பெறுது. ஸோ உங்களுக்கு அந்த கலத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய 7ஆம் இடம் சுகம் பெறும் பொழுது ஒரு பக்கம் சனியும் நல்லது பண்ண போகிறார் அப்படிங்கும்போது நீங்கள் வேற எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்ல. எந்த அளவுக்கு நீங்கள் எஃபோர்ட்ஸ் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கான வெற்றிகளை நீங்கள் கண்டிப்பாக சம்பாதித்து கொள்ளலாம். இந்த காலகட்டத்தை நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. இது ஒரு கோல்டன் பீரியடு மாதிரி. ஏன்னா சனிங்கிற கிரகம் வந்து எப்போதுமே நல்லது பண்ணிக்கொண்டே இருக்காத ஒரு கிரகம். எப்போதுமே பயப்படுவோம். அவரை பார்த்தாலே ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் மாதிரி, ஒரு நல்ல பெரம்பெடுத்து வெளுக்கக்கூடிய அந்த காலத்து வாத்தியார் மாதிரி தான் நம்ம பார்ப்போம் சனிங்கிற கிரகத்தையே. பட் இந்த தடவை அவர் பனிஷ் பண்ணுறதுக்கு பதில் உங்களுக்கு வந்து வெகுமதிகளை தரப்போகிறார். அப்படிங்கும்போது நீங்கள் புகுந்து விளாட்லாம். என்ன ஒரே ஒரு விஷயம், ரொம்ப வாய் வார்த்தைகளோ வாக்குவாதங்களோ வளர்த்தாத அளவுக்கு நீங்கள் பார்த்து கொண்டீர்கள் என்றாலே போதுமானது. அதுவே உங்களை வந்து பெரிய அளவுக்கு முன்னோக்கி செல்லக்கூடிய ஒரு பாதையில் ரொம்ப ஸ்மூத்தாக உங்களை கொண்டு போய் ஜெயிக்க வைக்கும். இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்த இந்த சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறது 4.5 மாதங்கள் தான் அப்படின்னு இருந்தாலுமே கூட, ஒவ்வொரு மனிதருக்குமே கிரக சுழற்சிகள் எப்படி இருந்தாலுமே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிரந்தரமான ஒரு நற்பலன்களை தானே எதிர்பார்ப்போம். எப்போதுமே நமக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு ஒரு சூழ்நிலையை உருவாக்கிக்கிட்டா அதுதானே நமக்கு மன மகிழ்ச்சியை தரும். அப்போ அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அதற்கு தான் எண்கணித ரீதியான ஒரு பெயரை சிறப்பாக அமைத்து கொள்வது அப்படிங்கிறதுனுடைய முக்கியத்துவம் உங்களுக்கு புரியும். ஏன்னா எண்கள் வந்து நீங்கள் பிறக்கும் பொழுதே உங்களுடைய தலைவிதியோடு சேர்ந்தே தான் பிறக்குது. ஒவ்வொரு மனிதருக்கும் பிறந்த தேதி, பிறந்த நேரம், அதன் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்தே ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எப்படி போகுதுங்கிறத நம்மளால் தெளிவாக கணித்து விட முடியும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எப்பெல்லாம் உங்களுக்கு கெடுதலான சூழ்நிலைகள் வருதோ அப்போ கூட உங்களுக்கு நன்மை நடக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர் உங்கள் பிறந்த தேதிக்கும் கூட்டிய எண்ணிற்கும் பொருத்தமாக அமைத்துக் கொள்வதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற பெயர் நல்லா அமைஞ்சிருக்கா இல்லையாங்கிறத சரி பார்த்துக்கிறதுக்கு தான் நான் வந்து உங்களுடைய பிறந்த தேதியும் பெயரையும் அனுப்ப சொன்னேன். ஸோ அதுக்கான இலவச பொது பலன்கள் நான் உங்களுக்கு வழங்குவதாக இருக்கேன். ஒரு சில பேர் உங்களில் வியாபாரம் கூட துவங்கியிருக்கலாம். எனக்கு சரியாகவே போகலை சார், ஆரம்பத்திலிருந்தே எனக்கு நஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் வியாபார பெயரையும் சேர்த்து அனுப்புங்க. ஒரு சில வீட்டில் குழந்தை பிறந்திருக்கலாம், குழந்தைக்கு நீங்கள் பேர் வச்சிருக்கிற பெயர் சரியாக பொருந்திருக்கான்னு சரி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த குழந்தையுடைய பிறந்த தேதியோட பெயரை எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. இல்லை இனிமேல் தான் பெயரே வைக்க போகிறோன்னா பிறந்த நேரத்தையும் பிறந்த தேதியும் அனுப்பிச்சி விடுங்க. அந்த குழந்தைக்கான நட்சத்திரம் மற்ற விஷயங்கள்லாம் நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். இது எல்லாத்தையும் நீங்கள் எனக்கு அனுப்பும் பொழுது உங்களுடைய சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில்ஸ் எனக்கு வந்திருக்கணும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதுக்கான ஸ்க்ரீன்ஷாட்டோடு அனுப்புங்க. உங்களுக்கான பதிலை நான் ஒரு 3 நாட்களுக்குள்ளார அனுப்பி வைக்கிறேன். அதில் உங்களுக்கு இந்த பெயர் பொருந்திருக்கா பொருந்தலையா, அப்படி பொருந்தலைன்னா என்ன செய்யணும் அப்படிங்கிற தகவல்கள் வரைக்கும் மாத்திரம் நான் இலவச பொது பலன்களாக கொடுக்கறதா இருக்கேன். அப்படி பொருந்தலைன்னா மேற்கொண்டு பெய்டு கன்சல்டேஷன் ப்ராசஸ் பற்றியும் அதை நான் விளக்கமாக சொல்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.